சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப பாருங்க. போன செவ்வாய்க்கிழமையோட கந்தர் அலங்காரம் பாடல் பொருள் விளக்கம் முடிஞ்சிருச்சு, அதையும் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வாரத்துல இருந்து கந்தரனுபூதி பாடல் பொருள் விளக்கம் பார்க்கலாம். ஏற்கனவே நாற்பது பாடல்களோட பொருள் விளக்கம் பார்த்தாச்சு. இன்னைக்கு நாற்பத்தி ஒன்றுல இருந்து நாற்பத்தி ஐந்து பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். பாடல் நாற்பத்தி ஒன்றோட பொருள் விளக்கம். முருக பெருமானே, வெற்றி வாகை மாலைகளை சூடிய அழகரே, மயில் வாகனனே, யோகேஸ்வரனே, சிவ ஞானமாகிய பிரம்ம ஞானத்தை தந்தருளும் உயரிய குருவே, யமராஜன் வந்து கலகம் செய்யும் நாளில் அவன் கைவசப்பட்டு நான் சாகாமல் இருக்க தங்களின் திரு கமல பாதங்களிலேயே என்னை காத்தருள்வீர். சன்னியாசியான அச்சாதகன் இந்த உலக வாழ்க்கைக்கு மறுபடியும் திரும்பாமல் செய்யக்கூடிய முக்தியை அடையிறதுக்காக ஞானவேல் மேல இடைவிடாத தியானத்துல ஈடுபட்டான். அவனோட அந்த ஆர்வமானது இந்த செய்யுளில் செய்யப்படக்கூடிய ஒரு பிரார்த்தனை மூலமா வலுவூட்டப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டு மற்றும் நன்கு தெளிவாக்கப்பட்டிருக்கு. அவன் பெருமானை உடனே அடைந்திட விரும்புகிறான். இந்த உடல் சாகும் வரை காத்திருக்க விரும்பவில்லை. அவன் முனைப்பாகவும் இடைவிடாதும் தளராமலும் வேல் மேல செய்யக்கூடிய தியானத்துல நல்ல முன்னேற்றமும் அடைந்திருக்கிறான். அதனால் அவன் முக்திக்கு ரொம்ப நெருங்கி இருக்கிறதையும் உணர்றான். மறுபிறப்பிறக்கக்கூடிய ஜீவன் முக்தியை, அதாவது இங்கேயே இப்பொழுதே இந்த உடல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறப்பவே ஆன்ம விடுதலையை பெற்றிடும் விரும்புறான். ஒரு நாள் இல்லைன்னா இன்னொரு நாள் யமராஜா வந்து தன்னோட கடமையை செய்யத்தான் போகிறார் அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் சாக போறதை பற்றி பயப்படவே இல்லை அப்படின்றதும் அவன் இயம்பும் நமனார் கலகம் செய்யுனால் அப்படின்ற கூற்றில இருந்து தெளிவாக புரியுது. ஏன்னா உடல் அழிறத யாராலுமே தவிர்க்க முடியாது. அவர் அவதார புருஷராகவே இருந்தாலும் சரி அப்படின்றது அவனுக்கு நல்ல தெரியும். அது இயற்கையின் விதிக்கு புறம்பானது. இங்கேயே இப்பொழுதே மோட்சம் அப்படின்னா மோட்சமானது எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயோ சமயத்திலேயோ அடையப்படுவது அப்படின்னு அர்த்தமாகாது. அது இடம், நேரம் இந்த வரையறைகளுக்கு உட்படாமல் அதை கடந்து செல்றதுதான். இந்த உடல் உயிரோடு இருக்கிறப்பவே இறைவனை அடைஞ்சு எங்கேயுமே வியாபித்திருக்கக்கூடிய எல்லாத்தையும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வோட வாழ்றதுதான். சுவாமி சிவானந்தா இத பின்வருமாறு விளக்குறாரு. ஒரு ஜீவன் முக்த, அதாவது ஒரு யோகி ஒரு சமயத்துல எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறான். அவருக்கு கடந்த காலமும் எதிர்காலமும் தற்காலத்தோட ஒன்றாகிடுது. எல்லாம் இப்பொழுதே இருக்குது, எல்லாமே இங்கேயே இருக்குது. அவர் காலத்தையும் இடத்தையும் கடந்து இருக்கிறாரு. சரணங்கள்லயே கா கா அப்படின்றது என்னை உனது திருவடிகளில் பாதுகாப்பாயாக. கா அப்படின்னா பாதுகாக்கிறது, கா கா அப்படின்னா பாதுகாப்பாயாக அப்படின்னு ரெண்டு முறை வேண்டது. அவனோட தீவிர விருப்பம் உடனடி முக்தி. இந்த உடல்ல வாழ்றப்பவே இப்பொழுதே முக்தி பெறணும் அப்படின்றதையும் இந்த உடல் சாகிற வரைக்கும் காத்திருக்க அவன் தயாரா இருக்கல அப்படின்றதையும் தெரியப்படுத்துது. ஒருவன் இறக்குறப்போ யமனார் உயிரை உடல்ல இருந்து பிரிக்கிறாரு. ஆனா அந்த உயிர் முக்தி பெற்றுவிட்ட ஆத்மாவாகவோ இல்லைன்னா இறைவனோட திருவடியில காக்கப்பட்ட ஆத்மாவாகவோ இருந்தா யமனால அதை மேற்கொண்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. முக்தி அடையாத இல்லைன்னா இறைவனால காக்கப்படாத ஆத்மாவை தான் யமன் எடுத்துட்டு போய் அவங்க அவங்களோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அடுத்த பிறப்பை அளித்திட முடியும். உயிர் தான், அதாவது ஆத்மா தான் உடல்ல இருந்து வெளியேறி மறுபிறப்பை எடுக்குது, உடல் கிடையாது. அதனால உயிருக்கு மறுபிறப்பு இருக்கும் அப்படின்னா அது சாதல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. மறுபிறப்பே இல்லை அப்படின்னா சாகாதுன்னு சொல்லப்படக்கூடியது. முக்தி பெற்ற ஆன்மா ஞானிகள், யோகிகள் மற்றும் அருளாளர்களுக்கு மேற்கொண்டு பிறவிகளே இல்லாம அவங்க அவங்க சாகாதவங்க. அதனால அவங்க தங்களோட உடலை நீக்கிறப்பவே அவங்க இறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லாம அமரர் ஆனார் அப்படின்னு சொல்லப்படுது. ஞானியர் யோகிகளால அவங்க மகா சமாதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த செய்யுள்ள யமனார் என் உயிரை உடலில் இருந்து பிரித்தெடுக்கும் அந்த நாளில் நமனார் கலகம் செய்யும் நாள் அப்படின்னு அவர் என் உயிரை எடுத்து சென்று மறுபிறப்பு விதிக்க அவசியம் ஏற்படாமல் இருக்க, இது வந்து சாகாது. என்னை அப்படின்றது எனையேன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் திரு பாதங்களிலேயே சரணங்களிலேயே கா அப்படின்றது இங்கேயே காப்பாயாக, இப்பொழுதே காப்பாயாக அப்படின்னு பிரார்த்திக்கப்படுது. இந்த செய்யுள்ள செய்யப்படக்கூடிய பிரார்த்தனை பத்தாம் செய்யுள்ள பிரார்த்தனையில இருந்து கொஞ்சம் வேறுபட்டது. இங்க கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, சுவாரஸ்யமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஒருவன் தன்னோட உடலை நீக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட அனைத்து கர்மங்களையும் முடிச்சுட்டான் அப்படின்னா அவன் இங்க முக்தி பெறுவான். இல்லைன்னா அவங்கிட்ட அனுபவிக்க வேண்டிய கர்மங்கள் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னா அதை அனுபவிச்சு முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பிறப்பாவது எடுக்க வேண்டி இருக்கும். அதனால பக்தி இல்லைன்னா யோகம் இல்லைன்னா ஞான மார்க்கத்து மூலமா தன்னோட கர்மங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுக்கிறவங்க இந்த உடல்ல வாழுறப்பவே முக்தி அடைறாங்க. அவங்க ஜீவன் முக்தர்கள். அவங்க தங்களோட உடலை நீத்ததுக்கு அப்புறமா விதேக முக்தர்களாகவும் ஆகுறாங்க. மற்றவர் எல்லாருமே மறுபடியும் பிறப்பு எடுத்துதான் ஆகணும். பாடல் நாற்பத்தி இரண்டோட பொருள் விளக்கம். கந்தரனுபூதி நூல்ல இந்த ஒரு செய்யுள்ள மட்டும்தான் இறைவனை பற்றிய நேரடியான குறிப்புன்றது இல்ல. ஏன்னா இது சமாதி நிலை இல்லைன்னா பேருணர்வு நிலையை விவரிக்கிறதுனாலதான். இந்த செய்யுள் அதி அற்புத அகநிலை உணர்வு அனுபவமாகிய சமாதி நிலையை பற்றியது. இத ஒருத்தன் தான் புரிஞ்சு கொள்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிசயம், அதாவது ரொம்பவே கடினம். அதனினும் கடினம் என்னன்னா அதை மத்தவங்களுக்கு விளக்கி சொல்றது. ஆனா இதுதான் புனிதத்திலும் புனிதமான அனுபவிக்க வேண்டிய நிலை அப்படின்றது மட்டும் திண்ணம். அனுபவம் சுய அனுபவமே, அத புத்தியால புரிஞ்சுக்க முடியாது, அதை விவரிக்கவும் முடியாது. ஆனா ஒவ்வொருவரும் அதை தமக்கு தாமே அனுபவிக்க வேண்டியதே இந்த தெய்வ கிருபையோட வாழ்நாள் முழுவதும் செய்யப்படக்கூடிய ஆன்மீக சாதனையோட சிகரம், உச்சநிலை, முழு நிறைவுன்னு சொல்லலாம். அந்த சந்நியாச சீடன் குரு தனக்கு தந்தருளிய உபதேசங்களை ஒண்ணு கூட மிச்சம் இல்லாம மொத்தமா தீவிரமா இடையுறாது செயல்படுத்தி தன்னோட குறிக்கோளான சமாதி நிலைய இறை அனுபூதியை அடைஞ்சான். குறியை அப்படின்னா குறின்றது லட்சியம், குறிக்கோள், அடையப்பட வேண்டிய பொருள், அதாவது பிரம்மம். பக்தி மார்க்கத்துல இது முருகன் இறை பாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஞான மார்க்கத்துல இது வேல் உணர்வு, ஆத்மா, சச்சிதானந்தம், பரபிரம்மம், பரம்பொருள் அப்படின்னு எல்லாம் அழைக்கப்படுது. குறித்து குறித்து அப்படின்னா குறியை, பிரம்மத்தை ஒருமுகப்படுத்திய மனசோட சிந்திக்கிறது. இது தாரணம்னு சொல்லப்படுது. இப்படி பிரம்மத்தை ஒருமுகப்படுத்திய மனசோட தாரணம் செய்யறப்போ அதுல தொந்தரவுகள், இடையூறுகள் செய்யக்கூடிய திசை திருப்பும் வேறு வித எண்ணங்களும் இருக்கும். குறியாது குறித்து, இதோட பொருள் என்னன்னா வேற எந்த ஒன்றை பற்றியும் எண்ணாமல் இருக்கிறது. அதாவது வேறு வித திசை திருப்புதல்கள் இல்லாம இருக்கிறது. குறியாது குறித்து அப்படின்னா எந்த வித திசை திருப்புதல்களும் இன்றி பிரம்மத்து மேலேயே முழுமையா ஒருமுகப்பட்ட மனசை நிலை நிறுத்துறது. பிரம்மத்தை அதாவது வேலை பற்றியே இடையறாது எண்ணுதல் அப்படின்றதுதான். எப்படி எண்ணெயை ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொன்றிற்கு வார்க்கிறப்போ அது இடைவெளியின்றி தொடர்ந்து பாயிறது மாதிரி இது தியானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. தியானம் அப்படின்னா ஒரு செயல்முறை. இதுல மூன்று விஷயங்கள் இருக்கு. தியானிப்பவர், தியான பொருள் மற்றும் தியானம் செய்தல். தியானிக்கப்படக்கூடிய பொருளை பற்றி எண்ணுறது. திசை திருப்பல்கள் அப்படின்னா எதுவுமே இல்லாம தியானமானது நீண்ட காலத்துக்கு செயல்படுத்தப்படுறப்போ சமாதி நிலையை அடைறது தானே நிகழுது. அறிதல் அப்படின்னா அறிந்து இருத்தல் இல்லைன்னா அனுபவித்தல். அதாவது சமாதி. சமாதியில தியானிப்பவர், தியான செயல், இந்த ரெண்டுமே தியான பொருளான பிரம்மத்துல ஐக்கியமாகி அது மட்டுமே இருக்குது. குறியை குறியாது குறித்து அறிதல். இதோட பொருள் என்னன்னா பிரம்மத்தை தவிர வேற எந்த எண்ணமும் இல்லாம அதை பற்றி மட்டும் தியானம் செய்யறதுனால மனம் பிரம்மத்துல லயமடைஞ்சு பிரம்மமாகவே ஆகிடுது. நதியானது கடல்ல கடந்து கடலாகவே ஆகிடுறது மாதிரி மேலும் பிரம்மமாக இருந்து பிரம்மத்தையும் அறியுது. இந்த நிலை சமாதின்னு சொல்லப்படக்கூடியது. இதுவே ஆன்மீக விடுதலை, இதுவே முக்தி, இதுவே மோட்சம். குறியை குறியாது குறித்து அறிதல்னு சொல்லப்படக்கூடிய இந்த சொற்சொடர் சமாதியில முடிவடையும். உண்மை என்ன அப்படின்னா தியானத்தோட வழிமுறையை விவரிக்குது. இப்படி முடிவடையக்கூடிய நிலையாகிய சமாதி நெறின்னு அழைக்கப்படுது. குறியை குறியாது குறித்து அறியும் நெறி. நெறி அப்படின்னா இதோட அர்த்தம் முக்தி, அதாவது ஆன்ம விடுதலை இல்லைன்னா மோட்சம். இது ஒன்றை அடைறதுக்கான வழியோ சாதனமோ கிடையாது. இது ஒரு தூய உணர்வு நிலை. குறியை குறியாது குறித்து அறிதல் மற்றும் நெறி இந்த ரெண்டுமே ஒன்றையே குறிக்குது. ஆக பரம்பொருளான பூரணமான பிரம்மத்தை, அதாவது குறிய வேறு எந்த ஒன்றையும் சிந்திக்காம, அதாவது குறியாது முழுதும் குவிக்கப்பட்ட மனதை பிரம்மத்தில் நிலைநிறுத்தி குறியை மட்டும் குறித்து அவன் பிரம்மத்தை அறிந்தான் அல்லது பிரம்ம அனுபூதியும் அடைந்தான். அறிதல் அப்படின்னா அந்த நிலையை சமாதி, மோட்சம், ஆன்மீக விடுதலை. நெறி அப்படின்றது முக்தி இல்லைன்னா மோட்சம். அது மோட்சத்திற்கு ஒரு வழி அல்ல. பாடல் நாற்பத்தி மூன்றோட பொருள் விளக்கம். முருகப்பெருமானே, தூய ரத்தின மணி மாலைகளும் மணி பொருத்தப்பட்ட ஆபரணங்களும் தூய ஆடையும் அணியும் வள்ளியின் நேசரே அல்லது வள்ளியை நேசிப்பவரே, உங்களது அன்பு அருளால் எனது ஆசை சங்கிலி தூள் தூளாகி போயிற்று, அதாவது அழிந்து போனது. பின் பேச அனுபூதி, மகா மௌனமான அனுபூதி நிலை பிறந்தது, அடியனுக்கு கிடைக்க பெற்றது. இந்த செய்யுள்ள ஒரு சாதகன் பயணிக்க வேண்டிய சாதனை பாதையை பற்றி முழுமையா தொகுத்தளிக்குது. அதாவது இந்த நூல்ல தரப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து உபதேசங்களோட சாரம் மற்றும் குறிக்கோளானது எட்டப்பட்டுடுச்சு அப்படின்றது உட்பட ஒரு சாதகனால செய்யப்பட வேண்டிய சாதனைகள் மற்றும் குறிக்கோளை அடைதல், இந்த விஷயங்களை பற்றி அருட்செல்வர் அருணகிரியார் நேர்த்தியாகவும் அழகாகவும் கோர்வையாகவும் ஒவ்வொரு செய்யுள்ளையும் தொகுத்து அளிச்சிருக்கிறாரு. இறைவனை அடைறதுக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய ஜீவாத்மா இதயத்தை சுத்தம் செய்து இறையருள் கிடைத்திடும் வரை சாதனைகளை இடைவிடாம அன்போடும் அர்ப்பணிப்போடும் செய்கிறது. இறைவன் ஜீவன் பால் வைக்கக்கூடிய கனிவான அன்பு. அன்பு அருள் ஐக்கியத்தால ஆசை சங்கிலி அழிகிறது. மகா மௌனத்துல இறை அனுபூதி பிறத்தல் அடைதல், பேசா அனுபூதின்றது ஜீவன் முக்தி மோட்சம். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த செய்யுள்ள வள்ளியை குறிப்பிடுறப்போ அருணகிரியார் அவரோட பெயரை உபயோகிக்காம வெறுமனே தூசாமணியும் துகிலும் புனைவாள்னு சொல்லியிருப்பாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, தூய அணிகலன்களையும் தூய ஆடைகளையும் அணிபவள்னு பொருள். அப்போவெல்லாம் வள்ளி வேடு வச்சுன்னு சொல்லிட்டு இருந்த அருணகிரிநாதர் இப்போ மட்டும் ஏன் இப்படி சொல்றாரு? ஏன்னா அப்போவெல்லாம் வள்ளி இறைவனோட ஐக்கியம் அடைய, அதாவது முக்தி பெற விளையக்கூடிய ஒரு ஜீவாத்மாவா இருந்தா. சென்ற செய்யுள்ளையே அந்த முக்தி அடைபட்டுடுச்சு. அதாவது ஜீவாத்மாவோட எல்லா போர்வைகளும் அகன்று போயிடுச்சு. செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே எஞ்சி நிற்பது தூய ஆத்மா மட்டும்தான். அதாவது ஒட்டுமொத்த தூய உணர்வோட பரம்பொருளோட ஒரு இணைந்த அம்சமாய் தூசா மணியும் துகிலும் புனைவாள். ஆக இப்போ எஞ்சி இருக்கிறது முன்னாடி இருந்த அந்த வேடுவ குல மங்கையான வள்ளி, ஜீவாத்மான்றது கிடையாது. இப்போ இருக்கிறது வள்ளி தேவி, முருகப்பெருமானோட துணைவி, அவர்கிட்ட இருந்து பிரியாதவள், எல்லையற்ற பரம்பொருள் உணர்வான பிரம்மத்தோடு ஒருமுகமாகிவிட்ட தூய உணர்வு. அதனாலதான் இந்த நூல்ல எஞ்சி இருக்கக்கூடிய செயல்கள்ல வள்ளிய பற்றி குறிப்பேங்கிறது இல்ல. பாடல் நாற்பத்தி நான்கோட பொருள் விளக்கம். பகைவர்களை அழிக்கக்கூடிய ஒப்புயர்வற்ற வெற்றி வேலை தாங்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னோட பாதங்களை என்னோட தலைக்கு மேல சூட்டி கொள்ளுமாறு தந்தருளிய கருணையை என்னவென்று சொல்வது? அந்த பாதங்கள் முத்தி தளத்திலும் தேவர்களின் சிரங்களிலும் வேதங்களிலும் வள்ளி வாழ்ந்த அனல் போல தவிக்கக்கூடிய காடுகளிலும் திணை புனத்திலும் மணக்கின்றன, அதாவது ஒளிர்கின்றன. அனுபவம் இறைவனை அடைஞ்சிட்ட அனுபவமா இல்லையா அப்படின்றத ஒரு சோதனை மூலமா தெரிஞ்சுக்கலாம். அந்த அனுபவத்துல இருந்து வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் அவனோட அனுபவம் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இறைவன் எல்லா இடங்களையும் இருக்கிறத அவன் உணர்றானா இல்லையா அப்படின்றத வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த சோதனைப்படி பார்த்தா இருபத்தி எட்டாவது செய்யுள்ள அச்சாதகன் அடைந்த அந்த சற்றே குறைய சமாதி அனுபவம் எத்தனைதான் உயர்ந்த ஒன்றா இருந்தாலும் இறைவனை உண்மையா அடைஞ்ச ஒரு பூரண அனுபவம் அல்ல. ஏன்னா அதுல இருந்து வெளிவந்ததுக்கு அப்புறமா அதற்கு அடுத்த செய்யுள்ளையே அவன் இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலேயே அப்படின்னு புலம்புறான். இல்லை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாயையில என்னை தள்ளி விட்டுட்டீங்களே, தாங்கள் எனது அறியாமையை மன்னிக்கவில்லை, அதாவது அழிக்கவில்லை. மனிதனோட எல்லா நாட்டங்களோட இறுதி குறிக்கோள் மோட்சம் அடைறதுதான். அதை அடைஞ்சதுக்கு அப்புறமா வாழ்க்கையோட நோக்கம் பூரணமாகுது. அந்த பூரண முழுமையான விடுதலை, அதாவது முக்தி அடைந்து விட்டதோட உணர்வு, அதுவே பரமபதம். உன்னதமான தெய்வீக உறைவிடமாவும் அது இருக்கு. அதுவே இறைவனோட திருப்பொற் பாதங்கள். இறை பாதங்களே மோட்சபுரியா ஒளிருது. மோட்சம் அப்படின்றதே எல்லையற்ற பரம்பொருளான பரம பிரம்மம் தான். முருக பெருமானோட இறை பாதங்கள் தேவர்களோட சிரங்கள்ல ஒளிருது. அழிவற்றதும் உருவற்றதுமான பரம்பொருளே தேவர்களோட துன்பங்களை போக்குறதுக்காக முருகப்பெருமானா அவதரித்தது அப்படின்றத பத்தி பார்த்தோம். அசுரன் சூரபத்மனோட கொடுமையால துன்பப்பட்டுட்டு இருந்த தேவர்களோட துயரம் அவனை முருகப்பெருமான் அழிச்சதுனால துடைக்கப்பட்டப்போ எல்லா தேவர்களும் மரியாதை நிமித்தமாகவும் தங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்றதுக்காகவும் அவரோட பாத கமலங்களை தன்னோட சிரங்கள்ல இருத்தி போற்றி வணங்குனாங்க. அதனால அவரோட பாத கமலங்கள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தேவர்களோட சிரங்கள்ல ஒளிர்ந்தது. இப்படியா வரம் பெற்ற பரம்பொருளை எங்கும் பிரகாசிக்கக்கூடிய மேல சொன்னபடி இறைவனோட பாதங்கள் மேல், அதாவது சொர்க்க லோகங்களையும் பிரகாசிக்குது. வேதமும் பாதங்கள் பரம்பொருளாகவும் மேல் லோகங்களாகவும் பிரகாசிக்குது. இது மட்டும் கிடையாது, அதை அடையிறதுக்கு வழிகாட்டக்கூடிய வேதங்களும் அதுதான். வேதங்கள் அப்படின்றது யாராலையுமே எழுதப்படல, அது நித்தியமான ஒண்ணு. வேத ஞானமானது இறை அனுபூதி அடைஞ்ச ரிஷிமார்கள் ஞானிகள் தங்களோட தியானத்துல ஞான கண்ணால கண்டெடுத்த உண்மைகளோட ஆனந்த வெளிப்பாடுதான் இது. இவை குரு சிஷ்ய பரம்பரை மூலமா வழி வழியா யுக யுகமா கேட்டு ஓதப்பட்டு நம்மளோட பரம்பரை வரைக்கும் கொண்டு சேர்க்கப்பட்டு நமக்கு தரப்பட்டிருக்கு. அதனால வேதங்கள் சுருதி, அதாவது எது கேட்கப்பட்டு வெளிப்படுத்தப்படுதோ அதுதான் சுருதின்னு சொல்றாங்க. வேதங்கள் வெளிப்படுத்தக்கூடிய தாத்பரியங்களை விளக்குறதுக்காக மனிதர்களால இயற்றப்பட்ட நூல்கள் தான் ஸ்மிருதி அப்படின்னு அழைக்கப்படுது. வேதங்கள் இறைவனை போற்றுது, இறைவனை அடையும்படி மனிதனை அறிவுறுத்துது. அவைகள்ல பற்பல உபாசனைகளும் தியான முறைகளும் தரப்பட்டிருக்கு. இந்த உபாசனை முறைகளை கடைபிடிக்கிறவங்களுக்கு இவை சொர்க்கத்தையும் முக்தியையும் கொடுக்குது. வேதங்கள் பரம்பொருளோட வெளிப்பாடானதா இருந்தாலும் சொர்க்கம் மற்றும் மோட்சத்தை அடையக்கூடிய மார்க்க தர்ஷினியானதா இருந்தாலும் அது இறை பாதங்களாதான் கருதப்படுது. இப்படியா வேதங்கள்ல இறை பாதங்கள் பிரகாசிக்குது. பரம்பொருளாகவும் மேல் லோகங்களையும் பிரகாசிக்கக்கூடிய இறை பாதங்கள் வேதங்களாகவும் பிரகாசித்து அதை பெறுவதற்கான வழியாவும் அமையுது. ஜீவர்கள் தங்களோட கர்மங்களுக்கு ஏத்த மாதிரி விதவிதமான சுக துக்கங்களை அனுபவிச்சு மனம் சுத்தம் அடைஞ்சு மேலான பிறவிகள் எடுத்து கடைசியில இறைவனை நாடி அடையிறதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு அரங்காதான் இந்த பிரபஞ்சம் இறைவனால படைக்கப்பட்டது. ஜீவாத்மாக்கள் முக்தி பெற தகுதி பெற்றது உடனேயே அவங்களோட பக்தியால ஈர்க்கப்பட்டு அவங்களுக்கு முக்தியை அருள்வதற்காக இறைவன் இந்த பூமியில தோன்றுறாரு. வள்ளியோட பக்தி கந்த பெருமான அவரோட இருப்பிடத்துல இருந்து இழுத்து அவளை தேடி சுனையிலும் அருவி துறையிலும் காடுகள்லையும் திணை புனங்கள்லையும் அலைய வச்சது. இது ஸ்கந்த லீலை. கந்த பெருமானோட தெய்வீக திருவிளையாடல் இந்த பிரபஞ்சம் முழுவதும், அதுலயும் நம்ம வாழ்க்கையில நடைபெறக்கூடிய இந்த பூ உலகம் இறைவனோட திருவிளையாடல் அரங்கமும் அதே சமயம் ஜீவர்களோட அனுபவ முன்னேற்றமுமா தான் இருக்குது. இது ஒரு விளையாடக்கூடிய இடம், ஜீவர்களும் இறைவனும் சந்திக்கும் இடம். இறைவனோட பாதங்கள் காடுகள்லையும் கழனிகளிலும் பிரகாசிக்குதுன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணமும் உண்டு. இங்கதான் முருகப்பெருமான் வள்ளியை தேடி போய் சந்திச்சாரு அப்படின்றத அழகாகவும் உருவக வடிவமாகவும் அடையாளப்படுத்தினது தான் அப்படி சொல்லியிருக்காரு. பரம்பொருள் தன்னையே தியாகம் செஞ்சு இந்த பிரபஞ்சமா பிரகாசிக்குது. அந்த பரம்பொருளோட ஒரு பாதம், அதாவது அவரோட பரிமாணத்துல நான்குல ஒரு பங்கு அவரோட முக்கால் பங்கு என்னைக்குமே அழியாதது மற்றும் நித்தியமானது, தோன்றாதது. அந்த பாதம் இந்த பிரபஞ்சமா பிரகாசிக்குது. ஆக பரம்பொருளாக, அதாவது வீட்ல, மேல் லோகங்கள்ல, வேதங்கள்ல, இந்த பூமியில அப்படின்னு எல்லாத்துலயுமே இறைவனோட பாதங்கள் கமழுது, பிரகாசிக்குது. அவரோட பாதங்கள் தான் ஆதாரமும் மார்க்கமும் மற்றும் அடையப்படக்கூடிய குறிக்கோளுமா இருக்குது. பாடல் நாற்பத்தி ஐந்தோட பொருள் விளக்கம். குருவே, குமர பெருமானே, வஜ்ராயுதத்தை ஏந்திய பெருமானே, தேவயானையோட நாயகனே, அடியாருக்கு சிவ யோகத்தை வழங்கும் கருணா மூர்த்தியே, தாம் பெற்ற கல்வி அறிவை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாமல் மறைத்து வைப்பவர்களிடம் சென்று யாசிக்கா வண்ணம் மெய்ப்பொருள் ஞானத்தை எனக்கு தாங்களே தந்தருள்வீராக. குரு அப்படின்றவர் இறைவனா ஆனதுனால இந்த செய்யுள்ள காட்டப்படக்கூடிய வேறுபாடு அன்பும் இரக்கமும் கொண்ட உண்மையான குருவிற்கும் கல்வியை மறைக்கக்கூடிய கஞ்சத்தனம் உள்ள வரட்டு பண்டிதர்களுக்கும் இடையே இருக்கிறதா தோன்றுது. குமரா அப்படின்னா என்னைக்குமே இளமையான பெருமானே அப்படின்னு அர்த்தம். தீயவைகளை அழிப்பவர் அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. குருவானவரும் உண்மையிலே குமரன் தான். அவர் பெற்றிருக்கக்கூடிய ரொம்ப நேர்த்தியான ஆத்ம ஞானம் அவருக்கு அழகு கொடுக்குது. அவர் சாதகர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அறியாமை, அகங்காரம் போன்ற தீயவைகள் எல்லாத்தையுமே அழிக்க வல்ல சக்தியும் பூரணமா கொண்டு இருக்கிறாரு. குலிசம் அப்படின்றது முருகப்பெருமான் தன்னோட பன்னிரு கைகள்ல ஒன்றுல தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை கொண்டே பெருமான் சூரபத்மனோட தம்பியாகிய சிங்கமுகன் சொல்லக்கூடிய அசுரனை வதம் செஞ்சாரு. குலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதத்தை வச்சிருக்கிறதுனால முருகன் குலிசாயுதன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. குலிசம் அப்படின்னா வஜ்ராயுதம். இது இந்திரனோட ஆயுதமும் கூட. குஞ்சரம் அப்படின்னா யானை. இந்திரனோட குமாரியான தெய்வ யானை இந்திரனோட தெய்வீக யானையான ஐராவதத்தால வளர்க்கப்பட்டா. அதனால் அவள் குஞ்சரி அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு வந்தா. கந்த பெருமான் அந்த தெய்வ யானைன்னு சொல்லப்படக்கூடிய குஞ்சரியோட மணாளன் ஆனதுனால அவர் குஞ்சரவா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பிணிமுகன் சொல்லப்படக்கூடிய யானையை பெருமான் தன்னோட வாகனமா கொண்டிருக்கிறதுனாலையும் அவர் குஞ்சரவான்னு அழைக்கப்படுறாரு. குலிசம் சொல்லக்கூடிய வஜ்ராயுதத்தை இந்திரன் வச்சிருக்கிறதுனால இந்திரனும் குலிசாயுதா அப்படின்னு அழைக்கப்படுறான். அப்படி எடுத்தால் இதோட அர்த்தம் என்னன்னா, இந்திரனோட மகளான குஞ்சரி எனும் தெய்வ யானையை தன் துணைவியாக கொண்ட கந்த பெருமானே, இதுதான் இதோட அர்த்தம். இந்த செய்யுள்ள எதுக்காக தெய்வ யானை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பார்ப்போம். இதோட காரணம் இப்படிதான் இருக்கும். முருகப்பெருமான் தெய்வ யானையை முதல்ல மனம் புரிஞ்சுக்கிட்டாரு. வேடுவ வள்ளி, அதாவது ஜீவாத்மா பெருமான அடைஞ்சி இப்போ அவரோட துணைவி வள்ளி தேவியாகிறப்போ அங்க அவள் தன்னோட சகோதரியான தேவயானையை பெருமானோட பாக்குறா. கந்தரனுபூதி நூல் முழுவதிலுமே இந்த செய்யுள் ஒண்ணுல மட்டும்தான் தெய்வயானை தேவியை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் இப்படியா கூட இருக்கலாம். கந்த பெருமானோட சம்பந்தப்பட்ட பெயர்கள் சிவனார், உமாதேவி, கணேசர், வள்ளி, வேல், மயில் மற்றும் சேவல், இந்த பெயர்கள் எல்லாம் இந்த நூல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லைன்னா பல இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கும் தேவயானையை தவிர. எனவே தேவயானையோட பெயரை எங்கேயாவது ஒரு இடத்துல குறிப்பிட்டா எல்லாருமே இடம் பெற்றுடுவாங்க அப்படின்னு அருணகிரியார் நினைச்சிருக்கலாம். இதோட பாடல் நாற்பத்தி ஐந்து பொருள் விளக்கம் முடிஞ்சது. அடுத்த ஒரு பதிவுல மீதி இருக்கக்கூடிய பாடல் பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமான் பற்றி நிறைய தேடல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.